அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தக்கூடிய ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சிக்குரிய காலகட்டத்தினுடைய அடிப்படையிலேயே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் சிவன்மலை ஜோதிடர் தாரா மகேஷ்குமாரின் அன்பான வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். சூரியன் முதல் சனீஸ்வர பகவான் வரை இருக்கக்கூடிய கிரகங்கள் நிஜமான கிரகங்கள். அவர்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஒரு வகையில் நம்ம எடுத்தாலும் கூட நிழல் கிரகங்கள், நிழல் அப்படிங்கிற கிரகங்கள் ராகு பகவானும் கேது பகவானும். இந்த நிழல் கிரகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில தனுசு ராசி பத்தி இன்னைக்கு பேசலாம் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம இருக்கிறோம். காரணம், இந்த தனுசு ராசி மண்டலங்களிலே இருக்கக்கூடியது குரு பகவானுடைய வீட்டுக்கு நான்காவது வீட்டு இருக்கக்கூடிய கேந்திரங்களிலே ராகு பகவான் இருந்து இப்பொழுது முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது வீட்டுக்கு கும்பராசிக்கு வர அமர்கிறார். அதே பாருங்க, தனுசு ராசிக்கு 10வது வீட்டிலே இருந்து உங்களை பாடா படுத்திட்டு இருந்த கேது பகவான் இப்பொழுது 9வது வீடாக இருக்கக்கூடிய சிம்மத்திலே அமர்ந்து அவருடைய திருவிளையாடல்களை இப்பொழுது ஆரம்பிக்க போகிறார். இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிழல் கிரகங்கள் யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். கேட்கும் வரங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அபூர்வ சக்திகள் கொண்டவர்கள் தான் இந்த ராகு பகவானும் கேது பகவானும். இப்படி யார் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பா வகையில செஞ்சிருக்கக்கூடிய பாவங்கள் புண்ணியங்கள் எவ்வளவு, அம்மா வகையில செய்திருக்கக்கூடிய பாவங்கள் புண்ணியங்கள் எவ்வளவு, அந்த அடிப்படையிலே தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நிழலாக இருப்பார்கள் அப்படிங்கிறத இந்த ராகு பகவானும் கேது பகவானும் நமக்கு இந்த பெயர்ச்சி வருது. இந்த பெயர்ச்சிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு என்ன காரணம்? நிஜமானவர்களே நமக்கு கேட்கிறவர்கள் கொடுக்க மாட்டேங்கிறார்களே, இந்த நிழல் கிரகங்கள் நமக்கு என்ன கொடுக்க போகிறார்கள், இந்த தனுசு ராசி மண்டலங்களிலே பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரி ஒரு விடிவு காலங்கள் பிறக்க போகிறது அப்படிங்கிறதான் நம்ம திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் வாயிலாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கட்டாயம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ராகு பகவானுடைய திருவிளையாடல்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தனுசு ராசிக்கு ஏற்றமா இருக்குமா அல்லது ஏமாற்றமா இருக்குமா? 100% உண்மைங்க. வெற்றி ஸ்தானங்கள் நிழல் கிரகங்கள் மூன்றாவது இடத்திலே அமர்ந்தால் நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் விட்டு சென்ற பணிகளை தொட்டால் உங்களுக்கு வெற்றி கட்டாயம் காத்திருக்கிறது. அது எதை சார்ந்த வெற்றியா இருக்கும் அப்படிங்கிறதா இதுல ஒரு ஆராய்ச்சி. தனுசு ராசிக்கு மூன்றாவது வீடு அப்படிங்கிறது கும்பம்.
அப்போ கோபுரத்தில் இருக்கக்கூடிய தரிசனங்கள் உங்களுக்கு கட்டாயம் நீங்க என்ன செய்யணும், எழுந்து உங்களை திறந்தோறும் அந்த கோபுர தரிசனங்களை செஞ்சீங்கன்னா அதை சார்ந்த வகையில உங்களுக்கு ஒரு வெற்றிகள் உண்டு. யாருக்கெல்லாம் வந்து திருமணம் ஆகாம இருக்குது, குழந்தை பாக்கியங்கள் இல்லாம இருக்குது, ஒரு ஜோசியரை போய் பார்க்கும்போது என்ன நினைக்கிறோம், ஜோசியர் குடும்பம் நல்லா இருக்குன்னா நம்ம போய் பார்க்கிறோம், கட்டாயம் கிடையாது. நமக்கு அவர் வாயிலிருந்து அவருடைய நாவில இருந்து என்ன மாதிரி சொல்ல போறாங்க அப்படின்னா, அந்த ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுடைய ஜனன காலகட்டங்கள்ல எங்கே இருந்தார்களோ அதை சார்ந்த லாபங்களும் அதை சார்ந்த விரயங்களும் இதை அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு ஜோசியத்தை போய் கேட்கும் போது உருவமில்லாத வார்த்தைகள் நீங்க நல்லா வருவீங்கன்னா தன்னை அறியாம அந்த வார்த்தைகளை சொல்லிடுவாங்க. அப்போ எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்கிற திருக்குறளை மையமாக கொண்டு ஒரு ராகு பகவான் என்பவர் நீங்க யார்கிட்ட போய் நின்னாலும் அவங்க நாவில இருந்து உங்களுக்கு ஒரு வெற்றியான செய்தியை சொல்லுவாங்க. இந்த வருஷம் நீ பாஸ் பண்ணிடுறியப்பா, வரக்கூடிய தேர்தலில் வந்து நீ ஜெயிச்சிரியப்பா, உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருப்பா, நீ கைவிட்டு போன சொத்தெல்லாம் உனக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னா ஆள் மனசுல ராகு பகவானும் கேது பகவானை வணங்கணும்னா அவங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு எப்படி இருக்கும், பாசிட்டிவா தான் இருக்கும். கடந்த ஒரு வருடம் 6 மாத காலங்களாகவே இந்த தனுசு ராசியில பிறந்த அன்பர்கள் பல்வேறு விதமான துன்பங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான்காவது வீடு கேந்திரங்கள்ல போய் இந்த ராகு பகவான் அமர்ந்து நீங்க என்ன பேசுறீங்கன்னு தெரியாம பேசி ஏதாவது ஒரு பப்ளிசிட்டி என்ன செஞ்சுறீங்க, ஒரு கெட்ட வேற உருவாக்கி விட்டுரும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, மனசுல போய் ராகு பகவான் அமர்ந்தா அந்த மனசுல வந்து என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா அது போககாரகன். அப்ப என்ன கேட்டீங்கன்னா சில வார்த்தைகள் வந்து உங்களுக்கு என்ன செய்யும், அவமானங்களை தேடி கொடுத்துருக்கும். இப்ப அதெல்லாம் விட்டாச்சு. காரணம் வண்டி வாகனம் பிரச்சனை இதெல்லாம் நீங்க வந்து இழந்துட்டீங்க. இப்ப மீண்டும் என்ன செய்ய போறீங்க, ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட லைஃப் வந்து மீண்டும் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிறத ராகு பகவான் ஒருத்தர். இந்த ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்குள்ளேயே எல்லாம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு எப்படின்னு கேட்டீங்கன்னா, கொடுக்கறதுல வந்து ராகுவை போல கொடுக்க முடியாதுங்க. காரணம் கேட்டீங்கன்னா, மனிதனுடைய தலையில் இருக்கக்கூடிய மூளை பகுதி ராகு பகவானும், இரண்டாவது பகுதி என்று சொல்லக்கூடியது உடல்ல வந்து இதயமா இருக்கிறது கேது பகவானுங்க. இந்த மூளை பகுதியில் இருக்கிற சொல்றத கேட்கறதா அல்லது மனப்பூர்வமா செய்யறதா அப்படிங்கிறது இந்த கேது பகவான் முடிவெடுப்பாங்க. காரணம் ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா நேர் ஏழாம் பார்வையை 180 டிகிரி வந்து பிரிஞ்சுதே இருப்பாங்க. ஒருத்தரை தூக்கி வர்றது பாத்தீங்கன்னா நீங்க சினிமா துறையில எடுத்துக்கோங்க, அரசியல் துறையில எடுத்துக்கோங்க, எல்லா துறைகளையும் வந்து பாத்தீங்கன்னா ராகு வந்து ஒரு பிரம்மாண்டங்க. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிறதுக்கான காரணம் இந்த ராகு பகவான். ஆனால் எப்படி இருக்கிறவனையும் ஒரு ஆன்மீக வழியில சென்று காலங்காலமாக மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார் அப்படிங்கிற திருக்குறளுக்கு இணங்கமாக வாழ வைக்கிறது கேதுங்க. நீ எவ்வளவுதான் நீ சம்பாதிச்சாலும் எவ்வளவு சுகபோகங்கள் இருந்தாலும் அது உன்னோட போயிரும். உனக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை ஒரு எழுத்தால ஒரு எழுதி வைன்னு சொல்றது ஒரு ஆன்மீகத்தை சொல்றக்கூடியது இந்த கேது பகவானுங்க. அப்போ உள்ளம் பிளஸ் கை உள்ளங்கை, உங்களுடைய உள்ளத்துல எந்த கிரகங்கள் வலுவா இருக்குதோ அதே வலு உங்க கையில இருக்கும். அதை உங்க கைரேகையில வந்து இந்த விரல்கள்ல வந்து நீங்க வந்து அதை பொருத்தி பார்த்து இப்ப வரக்கூடிய காலகட்டங்கள்ல கேது பகவானுடைய வழியை பின்பற்றி போனா நமக்கு நிம்மதி கிடைக்குமா? ராகு பகவான் வெற்றி ஸ்தானத்துல இருக்கிறாரு, எப்படியாவது குறுக்கு வழியில போய் பணத்தை சம்பாதிக்கலாங்கிற பாதையை கொடுப்பான்னு கேட்டீங்கன்னா, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நீங்கள் தந்தை வகையிலே 2 திருமணங்கள் செய்திருந்தாலோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா மதம் விட்டு மதம் திருமணம் செய்திருந்தாலோ ஏதாவது ஒரு தவறான பாதைகள் செய்திருந்தால் அதை சுட்டி காட்டக்கூடியவர் கேது. பரவாயில்லப்பா அவங்களே அப்படி செஞ்சாங்க, நான் வந்து அப்படித்தான் செய்வேன் அப்படின்னு சொல்றது ராகு பகவானுங்க. சோ இந்த இரண்டு பேர்த்துடைய கொள்கைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில செய்திகள் ஏத்துக்கலாம், ஒரு சில செய்திகள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தனுசு ராசிக்கு நீங்க நல்லது சொல்றீங்களா கெட்டது சொல்றீங்களா அப்படிங்கிறதா என்னுடைய மனசுக்கு புரிகிறது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, தனுசுங்கிறது 9வது வீடு. 95 45 வயசு கடந்தவர்களுக்கு மட்டுமே ராகுனா என்ன கேதுனா என்ன அப்படிங்கிறது புரியும். இதுல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் கேட்டீங்கன்னா, கும்பராசியில வந்து ராகு பகவான் இருக்கிறாரு. அது நேர் பாத்தீங்கன்னா 9ஆம் பார்வை குருவுடைய பார்வை இருக்குது. மதம் விட்டு மதம் திருமணம் செய்யலாம்னு நினைச்சிருந்தவங்க கட்டாயம் அதை கட்டுப்படுத்துவாங்க. ஏன்னா அவங்க செஞ்ச தவறு நீ செய்யக்கூடாது அப்படிங்கிறதா இந்த குரு பகவான் அமைப்புகிறது. அப்ப என்ன கேட்டீங்கன்னா, தவறான பாதைக்கு கொண்டு போகக்கூடிய காலகட்டங்கள் தனுசு ராசியில இருந்தவங்க இப்ப நேர்வழி பாதை. ஏன்னா குரு வந்து தன்மானமுள்ள ராசிங்க, தான் கெட்டாலும் கெடவார தவிர தன்னுடைய கௌரவத்தை கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட இந்த தனுசு மண்டலத்துல பிறந்த அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வயது எங்கே ஓடுகிறது என்று பாருங்கள். அந்த வயது ஓட்டத்தை ராகு பாக்குறாரா சனி பாக்குறாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேக்சிமம் 3வது வீடு தனுசு ராசி மண்டலங்கள்ல 3வது வீட்டுல ராசியில வந்து ராகு பகவான் அமர்ங்க கேட்டீங்கன்னா, இஸ்லாமிய பெருமக்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு நீங்க ஏதாவது உதவி செய்யணும். அந்த பள்ளிவாசலுக்கு சென்று நீங்க என்ன செய்யணும், அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நீங்க தானங்கள் தர்மங்கள் கொடுக்கறதுனால உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதே பாருங்க, தனுசு ராசிக்கு வந்து 9ஆம் இடத்துல வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் அப்படின்னு என்ன செய்யுது கேட்டீங்கன்னா, பூஜை புனஸ்காரங்கள், வீடு கிரகப்பிரவேசங்கள், சாமி அருள்வாக்கு சொல்றது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரர் செய்வாங்க. இப்ப என்ன கேட்டீங்கன்னா, ஜோதிடங்களை வந்து சட்ட ரீதியா கணிச்சு பாக்குறது ஒரு முறை இருக்குதுங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் தான் காளியாத்தா வந்திருக்கிறேன், நான் தான் கருப்பராய் வந்திருக்கிறேன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதெல்லாமே வந்து இந்த ராகு கேதுடைய திருவிளையாடல்கள் அப்படிங்கிறதையும் நீங்க கட்டாயம் உணர்ந்து உங்களுடைய ஜனனகால பத்திரத்துல நீங்க பிறக்கும் பொழுது கிரகங்கள் எங்க இருந்துச்சு, இப்ப நீங்க எத்தனை வயசாயிருக்குது, இப்ப எங்க அந்த கிரகங்கள் உங்களை இப்ப இயக்கிட்டு இருக்குது, அதை நம்ம வந்து மதிச்சு நடக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உருவம் உள்ளவர்களை நீங்கள் வணங்குவதை காட்டிலும் உருவம் இல்லாமல் இறந்தவர்கள் ஜீவ சமாதிகள். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் கணக்கம்பட்டி சித்தர் அப்படிங்கிறவர் போய் நீங்க என்ன செய்யணும், இந்த 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறவங்க அவங்களுக்கு தீபங்கள் போடுறது, நீங்க ஜனனமான காலகட்டங்கள் பிறந்த கிழமையில பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நீங்க என்ன செய்யணும், இறந்தவங்களுக்கு தீபம் போட்டு எனக்கு நல்வழி காட்டுங்கள், நான் தவறான பாதையில போயிட்டு இருக்கிறப்ப தெரியுதுங்க அப்படிங்கிற சொல்லி கேட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு நல்ல மனிதர்கள் மூலியமாக, நல்ல மகான்கள் மூலியமா நல்ல அறிவுரைகள் சொல்லி, இது தவறான பாதை தம்பி, இனிமேல் இப்படி போ அப்படின்னு திருத்துறது கேது பகவான். ராகு பகவான் ஒரு கால் வந்து பாத்தீங்கன்னா, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, அந்த ஜாதகனை நான் வந்து வேற லெவல்ல கொண்டு போய் விடுவேன் அப்படின்னு சொல்லி பெரிய செல்வந்தத்தை கொண்டு போய் விடுவாரு. ஆனா ஒண்ணுமே இல்லாம பண்ணும்போது நீங்க பெற்ற ஞானங்கள், உங்க முன்னோர்கள் பெற்ற ஞானங்கள் உங்களை காப்பாத்தும் அப்படின்னு கூறி இந்த அரிய வாய்ப்பை எனக்கு இந்த திருப்பூர் சகோதரிகள் கொடுத்து என்னையும் ஒரு ஜோதிடராக இங்கே வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்கன்னா, இந்த ஞான மார்க்கங்கள் அப்படிங்கிறது கட்டாயம் ஒரு ஜோசியர் கட்டாயம் இருக்கணுங்க. மத்தவங்களுக்கு யாருக்கு இருக்குதோ இல்லையோ, இந்த ஞானம் அப்படிங்கிற பரம்பொருளாகப்பட்டவர் நீங்க ஜனனமான காலகட்டங்களில் இருந்து இப்பொழுது என்ன கேதுடைய ஆதிக்கம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அஞ்சு முக விநாயகரை நீங்க வந்து கையெடுத்து கும்பிடுங்க, பால விஷயங்கள் செய்யுங்க. ராகுவை நீங்க கும்பிடுவதை காட்டிலும் கேதுவுடைய வாயை நீங்க பின்பற்றீங்கன்னா 5000 தலைக்கட்டானாலும் உங்களுடைய ஞான பரம்பொருள். அதுக்கு உதாரணம் தான் திருக்குறள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து திருக்குறள் எழுதுறவங்க கேட்டீங்கன்னா ஞானம் பரம்பொருள் இருந்தா தான் எழுதுகோள் எடுக்க முடியுங்க. அப்படிப்பட்ட எழுதுகோலை எடுத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் சிம்மத்துல கேது வர்றதால கேட்டீங்கன்னா சில அதிகாரிகளை வந்து பாத்தீங்கன்னா விஆர்எஸ் வாங்கிட்டு நான் வந்து சன்னியாசியா போறேன், சிவன் கோயில் கட்டுறேன், முருகன் கோயில் கட்டுறேன்னு சொல்ற கூட வாய்ப்பு இருக்கலாம். என்னுடைய நிகழ்ச்சி உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த இந்த ராகுகேது பயிற்சியுடைய பல்லாண்டு பல்லாண்டு நீங்கள் 16 செல்வங்களை பெற்று பெற வேண்டும், வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி, என்னுடைய பெயர் தாரா மகேஷ்குமார். என்னுடைய தொலைபேசி எண்கள் 850 897 3007 என்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய அலுவலகத்துடைய பெயர் வெற்றி முருகன் ஜோதிட நிலையம், காங்கேய ரோடு, புதுப்பாளையத்தில் ஆபீஸ் அலுவலகம் இயங்கிட்டு இருக்குது. நீங்களும் உங்களுடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற அறிந்து கொள்வதற்கு உங்க பிளட் குரூப்பை கொண்டு ஒரு பலன் சொல்லக்கூடிய ஒரு முறையில் நான் ஜோசி சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி கட்டாயம் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ராகு பகவானும் கேது பகவான் தான் உலகத்திலே உயர்ந்தவர்கள் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய வகையிலே இப்ப நடக்கக்கூடிய ஒரு ஒவ்வொரு ராசிக்காரர்களையும் ஹைலைட் பண்ணக்கூடிய அமைப்புள்ள ஒரு நேரம். கட்டாயம் அவர்களை காண கண்ணுக்கு தெரியாதவர்களை கையெடுத்து கும்பிடுவோம், கடவுளுடைய வெற்றியை காண்போம் என்று சொல்லி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.